ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் கதைகளை கேட்குற அனைத்து தாய்மார்களுக்கும் என் இதயம் கனிந்த அன்னையர் தின வாழ்த்துக்கள். கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கவிதை மற்றும் வாழ்த்து. இதை நான் என்னோட அம்மாவுக்காக டெடிகேட் பண்ணுறேன். அம்மா, I love you. வார்த்தைகளே இல்லாத வடிவம், அளவுகோலே இல்லாத அன்பு, சுயநலமே இல்லாத இதயம், வெறுப்பை காட்டாத அன்பு அம்மா மட்டும்தான். இனிய அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். அப்படியே அன்னையர் தின சிறப்பு சிறுகதை ஒன்று உங்களுக்காக. இது வலைத்தளத்தில் பதிவிட்ட ஒரு கதை, திரு தமிழ்ச்செல்வன் அவர்கள் எழுதினது. கதையோட பெயர் Happy Mother's Day, இனிய அன்னையர் தின வாழ்த்துக்கள். இதோ உங்களுக்காக. சென்னை கடற்கரையில் ஒரு ஞாயிற்றுக்கிழமை மாலையில் மனோகரும் மைதிலியும் அலைகளை பார்த்து கொண்டிருந்தார்கள். இருவரும் 50 வயதை நெருங்கிய தம்பதிகள். அவர்கள் சில நாட்கள் இப்படி மூட் அவுட் ஆவது உண்டு. காரணம், அன்று அன்னையர் தினம். அவர்களுக்கு இன்னும் குழந்தை இல்லை. நம்பிக்கையுடன் காத்திருப்பவர்கள். டிவி, ரேடியோ, இணையம் எல்லா இடத்திலும் கேட்கும் அன்னையர் தின வாழ்த்துக்கள் அவர்களின் மனதில் நெருடலை உண்டாக்கியது. மனதை திசை மாற்ற இங்கு வந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள். தேங்காய், மாங்காய், பட்டாணி சுண்டல், அண்ணா சுண்டல் வாங்கிக்கண்ணா, சூடான சுவையான சுண்டல் வாங்கிக்கண்ணா. சுண்டல் விற்கும் சிறுவனுக்கு 12 வயது இருக்கக்கூடும். இந்த வயது சிறுவர்கள் மனோகரை அங்கிள் என்று அழைப்பதுதான் வழக்கம். அண்ணா என்று ஒரு சிறுவன் அழைப்பது அபூர்வம். சுண்டல் வாங்கினார். 2 பொட்டலம் வாங்கிக்கண்ணா. நான் சாப்பிட மாட்டேன்ப்பா என்றார் மைதிலி. சுண்டல் சூப்பராக இருக்கும்க்கா, சும்மா வாங்கி தின்னு பாருக்கா. சில்லறையே இல்லையே, 2 ரூபா கம்மியாக இருக்கே தம்பி. பரவாயில்ல விடுண்ணா, அன்னையர் தினத்துக்கோசரம் தள்ளுபடின்னு வச்சுக்கண்ணா. சிறுவனின் சிரிப்பு அவர்களையும் தொற்றியது. வீடு திரும்ப நினைத்து அவர்கள் அலை ஓரமாக நடக்கும்போது கவனித்தார்கள். சிறுவன் கடல் பக்கம் திரும்பி உட்கார்ந்து பேசி கொண்டிருந்தான். இவர்கள் பின்னால் நின்று கவனித்து கொண்டிருந்தார்கள். ஐயா, என்னத்துக்கு காண்டாவுற? அதான் இப்போ சொல்லிட்டான்ல, Happy Mother's Day, ஒன்றையும் கவலைப்படாத. ஆல்பர்ட்டுன்னு ஒரு தபா கூவு, கடகடன்னு ஓடியாரேன். உனக்கு புள்ள நான் கீறேன், எனக்கு அம்மா நீ கீற, வேற யாரும் தாவே இல்லை தருதா.
தம்பி யார் கூட பேசிக்கிட்டு இருக்க? எங்கள் அம்மாண்ணா. இங்கே யாரும் இல்லையே. கடல் அம்மாண்ணா. உனக்கு அப்பா அம்மா யாரும் இல்லையா? அம்மா அப்பா இல்லாத எப்படி நான் புள்ள பிறக்கும்? ஆனால் யாருன்னு தான் தெரில. நான் குழந்தையா இருக்க சொல்லோ தோ தெருதுப்பார் சர்ச்சு, அந்த சர்ச்சாண்ட ஒரு மரம் கீதா, அந்த மரத்தடியில் தான் நான் ஐதுன்னு கிடந்தேன்னு ஆயா சொல்லிச்சு. அதான் எனக்கு ஆல்பர்ட்டுன்னு பேர் வச்சு சோறாக்கி போட்டு இம்மா நாளாக வளர்த்துச்சுண்ணா. ஆயா என்னாண்ட என்ன சொல்லிச்சு தெரியுமா? ஆல்பர்ட்டு எப்பயுமே உனக்கு கடலம்மா தான் அம்மா, உன்னை பெற்று மரத்தடியில் கடாச்சிட்டு போனவளை கண்டி அம்மான்னு உன் வாயால் சொல்லவே சொல்லாதன்னுச்சு. அன்னிலேருந்து கடலம்மா கையில் தான் எல்லாத்தையும் சொல்வேண்ணா. இப்போது அத்தை விட்டா வேறு யாரும் இல்லைண்ணா. உங்கள் ஆயாக்கு என்ன ஆச்சு ஆல்பர்ட்? கிறிஸ்மஸ்க்கு ஒரு நாடி முன்னால் ஆயா செத்துடுச்சுண்ணா. அப்பால தெருல பசங்க சொன்னாங்கோ, சுண்டல் விற்க வாடானாங்கோ, சரதான்னு வந்துட்டேன். ஆல்பர்ட், நீ எங்கள் கூட வீட்டுக்கு வந்துடு, எங்கள் கூடவே இரு, படிக்க வைக்கிறோம், எங்களை அப்பா அம்மான்னு மட்டும் கூப்பிடு, மற்றதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம். வேணாங்க்கா, இத்தனி நாளாக கடலம்மா பார்த்து அம்மா அம்மான்னு கூப்பிட்டுன்னு கிடந்தேன். இப்போது தபால்னு உன் பின்னாடியே போயிட்டா அது மனசில் என்ன நினைக்கும்? சீப்ப கைதுன்னிடாது, உனக்கும் அவ புத்தி தானே வரும்னு காண்டாவாது. எனக்கு என்னைக்குனாலும் கடல் அம்மா ஒன்றுக்கு இது, அது போதும். அம்மா அம்மான்னு சொல்லிட்டு இருக்கியே, அந்த கடலம்மா உனக்கு என்னடா பண்ணுச்சு? என் கூடவே கீது, சொல்லாமல் கொள்ளாமல் எங்கேயும் ஓடி போவாது, இங்கே வராத ஆல்பர்ட்டுன்னு தர்த்தாது. நான் சந்தோஷமாக என்ன சொன்னாலும் கேட்டுக்கும், ஐதுக்குன்னே என்ன சொன்னாலும் கேட்டுக்கும். தோ இதேமாரி பாசமாக காலை தடவி கொடுக்கும். அம்மா அம்மான்னு சொல்லிட்டு இங்கே கிடக்கிறேன்னா அது ஒன்றையும் பண்ண தேவையில்ல, கூடவே இருந்தாலே பெருசுண்ணா. ஆல்பர்ட், நல்லா யோசிச்சு பாரு, உன்னோட வாழ்க்கை நல்லா இருக்குன்னு தான் சொல்கிறோம். எங்கள் வீடும் பக்கம்தான், நீ தினமும் வந்து கடலம்மா பார்த்து பேசிக்கிட்டே இருக்கலாம். அப்படியே எங்களையும் அப்பா அம்மான்னு கூப்பிட்டு நம்ம வீட்லேயே எங்கள் பையனாக இருக்கலாம். நீ வேணும்னா கடலம்மா கிட்ட சம்மதம் கேட்டு சொல்லு. உனக்கு நல்லது நடக்குதுன்னா உங்கள் அம்மா தடுக்க மாட்டாங்க இல்லை? ஆல்பர்ட் கடல் அலைகளையே பார்த்து கொண்டிருந்தான். அவர்கள் அவனையே நீண்ட நேரம் பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆல்பர்ட் எழுந்து அவர்கள் பக்கம் வந்தான். மைதிலியை பார்த்தான். Happy Mother's Day அம்மா என்றான்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லா இருந்தது இல்லையா Happy Mother's Day கதை? எனக்கு பிடிச்ச மாதிரியே உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே போல் அடுத்த வாரம் மற்றொரு சிறப்பான கதையோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் சந்தோஷமாக இருங்க, சிரிச்சுக்கிட்டே இருங்க. மீண்டும் ஒரு முறை தாய்மார்கள் அனைவருக்கும் Happy Mother's Day. பாய்.